ஒரு வட சொல்லை கம்பன் பயன்படுத்தவில்லை. அவன் தமிழ் படுத்தினதுன்றது ஒரு செய்தினா கூட வடமொழியிலேருந்து எடுக்கிறான். நீங்க தசரதன்னு பார்க்க முடியுமா? தயரதன் அப்படிதான் எழுதுவான். ஏன் தசரதன் பேரு? 10 ரதங்களை ஓட்டியவன் தசரதன், தயரதன் எழுதுவான். லக்ஷ்மணன் கிடையாது, இலக்குவன் தான். விபீஷணன் கிடையாது, வீடணன் தான். ஆஞ்சநேயனோ ஹனுமானோ கிடையாது, அனுமன் தான். இதைவிட வெளியே தெரியாத சில சொற்கள், தூம்ராக்ஷன் ஒருத்தன் பேர், அதை புகை நிற கண்ணன் எழுதுகிறாங்க. தூமம்னா அந்த தூபம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, புகை. தூம்ராக்ஷன், அக்ஷன்னா கண், புகை நிறக்கண்ணன், மகரக்கண்ணன், ஆனிரை கண்ணன், அனைத்தையும் தமிழ்படுத்துகிறான். இரணிய கசிபு என்பதை இரணியன், அவங்க அண்ணன் இரண்யாக்ஷனை பொன்னிறக்கணான் எழுதுகிறான். முழுக்க முழுக்க தமிழ் சொற்கள். அசகாய சூரன் பேசுவோம்ல, சாதாரண ஆளா அசகாய சூரன், கூட்டு ஒருவரை வேண்டா கொற்றவன் எழுதுகிறான்.